கால் கிலோவிலும் கொஞ்சம் குறைவான காய் வந்து பிடுங்கிட்டேன்.
ம்.
மாங்கம்பு மாதிரி இருக்குதுங்க. அதோட அரிசி மா புட்டு தான் நான் வச்சுருக்கிறேன்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து மருத்துவ குணம் நிறைந்த சமையல் ஒன்று.
ஓ, இன்றைக்கு வந்து நல்ல வட்டு கத்தரிக்காயும் நெத்தலி கருவாடும் வந்து பிரட்டல் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
வட்டு கத்தரிக்காண்டா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சளி அதுகளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்ட மூலிகை காய் தான் அது.
ம்.
அதுவும் வந்து சீசனுக்கு தான் காய்க்கும். இப்போ நெடுகளுமே எடுத்துக்கொள்ளலாம் அது நாங்கள். அதோட வந்து
மற்றதாவது வந்து கூடுதலாக வந்து இந்த புட்டியான நிலங்களில் தானாய முளைச்சி தானாய வளர்ந்து வந்து காய்க்கும்.
தானாகவே முளைச்சி வரும். அது கூடுதலாக மழை நேரத்துக்கு பிறகு தான், மழை காலத்துக்கு தான் இந்த காய் வந்து கிடைக்கும் எங்களுக்கு.
ம்.
இப்போ நாங்கள் ஒரே இடத்துல அது இருக்காது, அங்கங்கேயா தேடி தேடி இருக்குதுங்கடா இதுகளுக்குள்ளேயே அங்கங்கேயா இருக்கும்.
தேடி தேடி பிடுங்கணும்.
அதுகளை வந்து பிடுங்கி இன்றைக்கு நல்ல ஒரு நெத்தலி கருவாடும் போட்டு ஒரு நல்ல ஒரு பிரட்டல் செய்ய போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே.
ஓ,
ஓ, பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வட்டு கத்திரிக்காய். இது கொஞ்சம் பழுத்துட்டுது. பழமண்டா பிரச்சனை இல்லை. இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. முள் இதெல்லாம் முள்ளுங்க. முள்ளில் குத்து போடாமலுக்கு.
சின்ன சின்ன மரங்கள்.
முள்ளு குத்துப்படாமல் இப்படி பிராட்டி பார்த்தா தெரியும் காய் கிடக்குறது.
ம்.
இதாக பிஞ்சா கிடக்கு. இந்த மரத்தில் அவ்வளோதான் கிடக்கு.
இஞ்சாலையும் ஒன்று இருக்குதுண்ணே.
அதான் இந்த மரத்தை பிரட்டி பார்த்தா தான் தெரியும். இங்கே இப்படியே நாங்கள் தேடி பிடுங்குவோமே என்ன.
ஓ.
ஒருபடியாக கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோவிலும் கொஞ்சம் குறைவான காய் வந்து பிடுங்கிட்டேன்.
ம்.
ஒன்று ரெண்டு பழங்களும் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆக அந்த முத்தல் பழம் இல்லாமலுக்கு நார்மலாக பழுத்த பழங்கள் வந்து பிடுங்கி எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து நாங்கள் இனி வந்து துப்புரவாக்கி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து உடைச்செடுக்கிறது தான் கொஞ்சம் வேலை. என்னென்னு சொல்லி சொன்னால் உரலுக்கையும் வந்து போட்டுட்டு நாங்கள் அப்படியே நெரிச்செடுக்கலாம். அப்படி நெரிக்க வந்து என்ன செய்யணும்னா அந்த விதைகள் வந்து அங்கே இங்கே தெறிக்கும். இப்படி உரை பேக்குக்கு போட்டுட்டு நாங்கள் அப்படியே இதை ஒருக்கா உலக்கையால் நெரிச்சு விட்டால் எங்களுக்கு அந்த தெறிக்காது.
ம்.
மற்ற காம்புகளோட போட்டு நெரிக்கலாம். பிறகு காம்புகள்கிட்ட எங்களுக்கு சுகமாக இருக்கும். இப்போ வந்து காம்புகளட்டைக்கு வந்து கொஞ்சம் அந்த முள்ளுகள் குத்த பார்க்கும். இந்த காம்புல எல்லாம் முள் இருக்குது. நெரிச்சா அப்புறம் வேண்டாம் அது அந்த பாட்டில் கலண்டுடும்.
விதையோடையும் போட்டு சமைக்கலாம். என்ன பிரச்சனைனா சரியாக கசக்கும்.
கசக்கும். ஓ, ஒன்று ரெண்டு இருக்கலாம்,
விதை இருக்கலாம், ஒன்று ரெண்டு மூன்று கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் நிறைய போட்டால் சரியாக கசக்கும்.
கசக்கும். சாப்பிட இல்லாமல் இருக்கும். இப்படியே வந்து உடைச்சா சரி.
பாம்பு அடிக்கிற மாதிரி அடிங்க. இப்படியே பாம்பு அடிக்கிற நீங்கள்.
ஒருக்கா பாம்பு வந்த உடனே அப்பா தடியை கொண்டு வாங்க, தடியை கொண்டு வாங்கோண்டா, பெரிய ஒரு தடியை கொண்டு வந்து இந்த தடியால் பாம்பு அடிக்கலாமா, பாம்பு போயிட்டு நீங்கள் ஒரு தரம் இல்லை அப்பாக்கு.
நாங்கள் சமையல் செய்கிற நேரம் ஃபுல்லாக ஆக்கள் வருவினோம். மாடுகள் மேய்ச்சலுக்கு போயினோம். கொம்புகளை பாருங்க சொல்லி வருது வருது உங்கள்கிட்ட.
பச்சையா எதுவும் கீரை வகைகள் வச்சுருந்தா கட்டாயம் பெருவி கிட்ட. பார்த்தீங்கன்னா எல்லாம் நெரிச்சாச்சு. எப்படி இந்த விதையல் வந்து அப்படியே தெரிச்சு வந்துருக்குது. இந்த உரலுக்க போட்டு தாண்டக்கா கையலுக்கு எல்லாம் தெறிக்கும். இங்கே ஃபுல்லாக விதை அப்படி வந்துட்டு எங்களுக்கு தேவையில்லை, இருக்கட்டுக்கு. இதுக்கு வந்து நாங்கள் தண்ணி ஊற்றி அப்படியே இந்த விதையெல்லாம் கழுவி மற்றது இந்த காம்புகளையும் எடுத்து விடலாம். இனி வந்து காம்பு கலட்டுறது சுகம். முதல் காம்பை கலட்டி எடுப்போம். என்ன
உங்கள் மாடு வருது கொடுத்தீங்கன்னா வடிவாக கலட்டி தரும்.
என்ற கடவுளை கொம்புகளை பாருங்க, பின்னுக்கு ஒரு பாருங்களேன், மாங்கொம்பு மாதிரி இருக்குதுங்க. ஹை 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 திச்சு போங்க அங்கால. இப்போ வந்து இந்த காம்புகளை முதல் கலட்டி எடுப்போம். இப்போ சரியான ஈஸியாக கலட்டிடலாம் பாருங்க. சிலதுக்கு வந்து காம்பு அப்படியே கலண்டும் போட்டுதுங்க, கலண்டும் இருக்குது அப்படியே. காம்பெல்லாம் உடைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நல்ல வடிவாக விதையில நீக்கி நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். 2-3 தரம் நல்லா அப்படியே கழுவி எடுக்க வேணும். பாருங்க, இதுக்கு ஒன்றும் இல்லை. விதையெல்லாம் எடுத்து நல்ல வடிவாக கழுவிட்டோம். இன்னும் 2 தரம் நாங்கள் கழுவி எடுத்தா சரி. வட்டு கத்திரிக்காய் கழுவி துப்புரவாக்கி எல்லாம் எடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெத்தலி கருவாடு துப்புரவாக்கி எடுத்துட்டோம். இதையும் வந்து நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இந்த வட்டு கத்திரிக்காயோட ஒரு இறால் இருக்குது தானே, இறால் போட்டு வச்சாலும் நல்லா இருக்கும்.
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிரட்டலுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து தக்காளி பழம் ஒன்று சேர்க்க போகிறேன். அதையும் வந்து உரிச்செடுத்தாச்சு. நல்ல வடிவாக கழுவி போட்டு வெட்டி எடுப்போம். மழைக்கு வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் முளை வர்ற தன்மை வந்துட்டுது என்ன.
அந்த நடுவுக்குள்ளே வந்தது முளையான.
சின்ன வெங்காயம் எல்லாம் முளை வந்து தான் இருக்கு. நாங்கள் எல்லாமே வட்டி துப்புரவாக்கி ஆயத்தப்படுத்திட்டோம். இனி வந்து அடுப்பு மூட்டி சமைக்க தொடங்குவோம். இன்றைக்கு ஃபுல்லாகவே இன்றைக்கு சுள்ளி விறகு தான் எடுத்துருக்கு. ஏன்னா எரியும் இது நல்லா காஞ்ச விறகு தான், மெல்லிய விறகு டக்குன்னு எரிய தொடங்கி பார்த்தீங்கன்னா அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் சட்டி அடுப்பில் வைப்போம். சாடையாக மழை தூடுற மாதிரியும் இருக்குது. என்ன
மழை தூறுற மாதிரி இல்லை, தூறுது.
சாடையாக தூறுதான் பார்ப்போம். சட்டி வந்து சூடாயிட்டுது. கொஞ்சமாக நாங்கள் தேங்காய் எண்ணெய் விடுவோம். அதோட வந்து இது வந்து அப்படியே தேங்காய் எண்ணெயில் வதக்கி தான் இந்த கறி வந்து வைக்க போகிறேன். எண்ணெய் சூடாகட்டுக்கும். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. வெங்காயம் வந்து இந்த பிரட்டலுக்கு வந்து நாங்கள் கூடவே போட்டுக்கொள்வோம், நல்லா இருக்கும். அதோட வந்து பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிட்டுது. அதோட வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு வந்து கடுகு பெருஞ்சீரகம் ஒன்றும் போட தேவையில்லை. கொஞ்சம் தக்காளியும் வதங்கட்டுக்கும் சேர்ந்து. தக்காளி பழம் எல்லாம் சேர்ந்து வதங்கிட்டுது எங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கழுவி வச்சிருக்கிற வட்டு கத்திரிக்காயை சேர்த்துக்கொள்வோம். அப்படியே கலந்து விடுவோம். வட்டு கத்திரிக்காயும் அந்த எண்ணெயில் எங்களுக்கு நல்லா வதங்க வேணும். இப்படியே மூடி விடுவோம். வட்டு கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்படி நல்லா அந்த வட்டு கத்திரிக்காய் எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கழுவி துப்புரவாக்கி வச்சிருக்கிற நெத்தலி கருவாட்டையும் போடுவோம். இதோட சேர்ந்து அப்படியே இந்த பொரிஞ்ச மாதிரி வரட்டுக்கும் எங்களுக்கு. அப்படியே கலந்து விடுவோம்.
மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். கருவாடு போட்டோன்னே நல்ல வாசமாக இருக்குண்ணே.
ம்.
இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடும். பாருங்கள், கருவாடெல்லாம் நல்லா அப்படியே இந்த முருகின மாதிரி வந்துட்டுது எங்களுக்கு. இப்போ வந்து இந்த பிரட்டலுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். கணக்க போடக்கூடாது, 1.5 கரண்டி அளவில் போட்டால் காணும். அதோடு என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே கலந்து விடுவோம். இதுக்கு முதல் பாலாக கொஞ்சம் பால் விட்டால் காணும். அதோட பார்த்தீங்கன்னா பழப்புளி கரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் விட்டுக்கொள்ளுவோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கருவாடுக்கு உப்பு இருக்கிறபடியாக அளவாகவே உப்பு போட்டுக்கொள்ளுவோம். அதை வந்து அப்படியே கலந்து விட்டுட்டு மூடி விட்டால் சரி. அப்படியே நல்ல வடிவாக வற்றி கொதித்து விரட்டுக்கும் உங்களுக்கு.
கொதிச்சு வத்தி வரட்டுமா, வத்தி கொதிச்சு வரட்டுமா?
ரெண்டுமே உண்டாக தான் நடக்க போகுது. கொதிச்சு அப்படியே வற்றி கொண்டு விரட்டுக்கு. அப்படியே தணலில் விட்டால் சரி. ஆகாடு பெரிக்காமலுக்கு தணலில் விட்டால் சரி. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா வற்றி கொண்டு வந்துட்டேன்.
ம்.
இப்படி இருக்கேன், நல்ல வாசமாக இருக்குது. அதோட நல்ல பிரட்டல் கறியாக வந்துட்டுது. பாருங்க, நல்ல பிரட்டல் கறியாக வந்துட்டு இப்போ நாங்கள் இறக்குவோம்.
இறக்கி வச்சும் பாருங்க, இவ்வளவு நேரமாக கொதிச்சு கொண்டிருக்கண்டு.
ஆனால் இந்த குளிருக்கு நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வட்டு கத்திரிக்காயும் நெத்தலி கருவாடு பிரட்டலும், அதோட அரிசி மா புட்டு தான் நான் வச்சுருக்கிறேன்.
ம்.
அதோட தான் நாங்களே சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்ப்போம். வேணா
ம். மாடு வராது, பயப்படாதீங்க.
அது காய்த்தோட வேறு.
இப்போ நாங்கள் சமைச்செல்லாம் எடுத்துட்டோம். சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
புட்டோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
விடிய நார்மலாக சாப்பிட்டாச்சு. பழைய மீன் குழம்பும் புட்டும்.
அது நீங்கள் ஏன் சாப்பிடுங்க. இந்த கத்திரிக்காய் மேல் பக்கமாக சின்ன ஒரு மெல்லிய தோல் ஒன்று வரும்.
ம்.
அது சும்மா நாங்கள் சாப்பிடக்கே இப்படி எடுத்து சாப்பிடலாம்.
அது இப்போ வாய்க்கா போட்டு சாப்பிட ஒரு பக்கம் வரும்.
வருமா? எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது கத்திரிக்காய். என்ன?
இந்த கத்திரிக்காய் போட்டு சமைக்கிறதே ஒரு தனி சுவை தான். வித்தியாசமாக இருக்கும் கறி.
கருவாடு ஒரு
நான் கருவாட்டு எடுக்கலை, கத்திரிக்காய் மட்டும் தட்டி தட்டி எடுத்து சாப்பிட்றோம்.
சொல்கிறேன். முந்தைய காலம் வந்து இது கூடுதலாக வரும். இப்போ இப்போ கொஞ்சம் அழிஞ்சோண்டு போயிட்டு இருக்குது இந்த கத்திரி செடி.
இப்போ யோசிச்சிருக்கிறேன் நான் இது கட்டாயம் நடணும்.
ம்.
ஒன்றும் தேவையில்லை, அந்த 2-3 பழங்களாக பிடுங்கி ஒரு சின்ன இடத்துல சாதுவை அந்த விதையில போட்டுட்டு தண்ணி ஊற்றி விட முளைச்சிடும்.
ஓ, கொஞ்சம் புட்டி தரையெல்லாம் போட்டு பார்த்து போட்டு விட்டா சரி.
அந்த மாதிரி தான் இருக்குது.
பொறுக்கி பொறுக்கி கத்திரிக்காய் தனியாகவே சாப்பிட்டாது.
கருவாடு போடாமல் கத்திரிக்காயை சமைச்சிருக்கலாம் போல இப்போ நல்லா இருக்குமேண்ணா.
கருவாடு போட்டாக்கலாம் இன்னும் நல்லா இருக்கும். ம்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சுவையும் நல்ல ஒரு என்ன சொல்கிறது
ம். நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு இது. அதோட உங்களுக்கு கிடைச்சதுண்டா கட்டாயம் இதை நீங்கள் தவற விடாதீங்க.
சாப்பிட்டு பாருங்க. என்னென்னால் உண்மையாக சளிக்கு நல்லா. இன்றைக்கெல்லாம் நான் உண்மையாக இதை விரும்பி சாப்பிட்றது காரணமே வந்து இந்த சளி எழுதுகள் இல்லாமல் போகும்.
ம். ம்.
அதை விட நல்ல சுவையும் எங்கட வளமையான சமைக்கிற கத்திரிக்காயை விட இது ஒரு வித்தியாசமான ஒரு சுவையாக இருக்கும்.
சுவையும் வித்தியாசமான சுவை இருக்குது. மற்றது பிடுங்காக்க முதல் பெரியாக்கள்கிட்ட யார்கிட்டயாவது கேட்டு பிடுங்குங்க.
ஓ
இதுலேயும் வந்து இன்னொரு கத்தரியும் இருக்குது, கண்டங்கத்தரிக்காய் அப்படின்னு சொல்கிறது வந்து அது பெரும்பாலும் சமையலுக்கு எடுக்கிற இல்லை. வடிவாக பெரியாக்கள்கிட்ட விசாரித்து போட்டு என்ன ஆலோசனையை கேட்டு பிடுங்கிட்டு சமையுங்க.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன?
முடிச்சுக்கொள்வோமா?
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.